Welcome to SodaBuddi Anime. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, அதுக்குள்ளே தமிழ் டப்பிங்கில் விட்டுட்டீங்களா? ஏய் என்னங்கடா தமிழ் டப்பிங் ஏரா ஸ்டார்ட் ஆயிடுச்சாங்கிற அளவுக்கு அடுத்தடுத்து தமிழ் டப்பிங்காக வந்துக்கிட்டே இருக்குது. சர்ப்ரைசிங்காக இருக்குது. இந்த பக்கம் பெரிய ஆடியன்ஸை பிடிச்சிருங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. 2 நாள் முன்னாடி போட்ட வீடியோவில் டீமன் ஸ்லேயர் படம் தமிழ் டப்பிங்கில் வருதுங்கிறது சந்தோஷமாக இருந்துச்சு. ட்ரெய்லருமே நல்லா இருந்துச்சு. ஏ சூப்பரா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அதுக்குள்ளே மெயின் பிரம்மாஸ்திரத்தையே தமிழ் டப்பிங் பண்ணி விட்டாங்க. எஸ், டெத் நோட் வந்து தமிழ் டப்பிங்கில் வந்து விட்டது. தமிழ் டப்பிங் ஒரு எபிசோட் செக் பண்ணப்பா, இப்போ வரைக்கும் நல்லா இருக்குது. அதை நான் முன்னாடியே பார்த்து முடிச்சாச்சு. பட் தமிழ் டப்பிங்கில் அவங்க ட்ரை பண்ணலாமா வேணாமான்னா ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு அது. ஏன்னா இது வந்து அந்த கதை தான், அந்த ரெண்டு கேரக்டர்ஸ்குள்ளே நடக்கிற அந்த சண்டை தான் இந்த டெத் நோட்டு. அண்ட் முக்கியமாக அதாவது நான் 2-3 பேர்கிட்ட கேட்கும் போதே வந்து, எப்பா நீ அனிமி ட்ரை பண்ணி உனக்கு செட் ஆகலையா, இல்லை ட்ரையே பண்ணாமல் அதை ஓரமாக ஒதுக்கி வச்சிட்டியான்னா, ஏ வேணாப்பா அது எனக்கு பொம்மை படம் மாதிரி தான் ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இந்த சோட்டா பீமையும் அதையும் ஒன்று சேர்த்து ஒதுக்கி வச்சிருவாங்க. தம்பி அது வேறப்பா, இது வந்து நீ ட்ரை பண்ணி பாரு, அந்த ஃபஸ்ட்டு அந்த வேர்ல்டு நீ செட் ஆகிக்கோ, அதுக்கப்புறமா உள்ளே வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க ஆட்டோமேட்டிக்காக உனக்கு பிடிச்சிருங்கிற மாதிரி ஸ்டார்டர் பேக்காக கொடுக்குறது டெத் நோட்டும் யுவர் நேமும். அந்த வகையில் டெத் நோட்டும் இங்கே டக்குன்னு ட்ரை பண்ணும்போது ஜாப்பனீஸில் ஏ எப்பா இங்கே பேசுகிறதே ஒரு மாதிரி வினோதமாக இருக்குதுப்பா, செட் ஆக மாட்டேங்குது, எதுக்கு எடுத்தாலும் கத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகலாம். ஸோ இப்போ தமிழ் டப்பிங்லுமே வந்திருக்குன்னும் போது அவங்க பார்க்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, ஓ இதுதான் கதையா, ஏ கதை நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக, என்னப்பா ரெண்டு கேரக்டர்ஸும் யாரை எப்படி பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பரபரப்பாக தான் போகுதே அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் டெத் நோட்டு உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்க அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பவே மாட்டீங்க. அடுத்து என்ன இருக்குது, அடுத்து என்ன குடு குடு குடுன்ற மாதிரி ஃபுல்லாக மெனு கார்டு மொத்தத்தையும் என்னென்ன அனிமெலாம் இருக்குதோ லிஸ்ட் போட்டு நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி டெத் நோட்டு தமிழ் டப்பிங்கில் வந்து விட்டது. இந்த டெத் நோட்டுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நீங்கள் எத்தனை தடவை ரீவாட்ச் போட்டாலும் அதே பரபரப்போடு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. மாட்டுவானா மாட்ட மாட்டானா, எப்படா தப்பிக்க போகிற, உனக்கு அங்கே டஃப் கொடுக்குறவன் எல்லுடா, ஏ அவன் பயங்கரமான ஆள்றான்ற மாதிரி எல்லுக்கும் கீராக்கும் ரெண்டு பேருக்கும் நடக்கிற அந்த ஒரு சண்டை, ரெண்டு ஸ்மார்ட்டஸ்டான ஆளுங்க. ஸோ டெத் நோட்டோட கான்செப்ட் என்ன அப்படின்னாக்க, எஸ் டெத் நோட் வந்து அதில் நீங்கள் பேர் எழுதுனீங்கன்னா அவங்களை எப்படி காலியாகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவங்க அப்படியே காலியாயிடுவாங்க. அப்படி நம்ம கீரா அவர் என்ன முடிவு பண்ணிருப்பாருன்னா, ஏய் உலகத்தில் இருக்கிற மொத்த கிரிமினல்ஸையும் அழிக்க போகிறேன்டா, அவ்வளோதான்டா, கெட்டவங்களே இல்லாத உலகத்தை உருவாக்க போகிறேன், அந்த உலகத்துக்கு நான் தான்டா கடவுள் அப்படின்னு நல்லது தான் நினைக்கிறவன். பட் இருந்தாலும் அந்த நல்லதுங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் ஓவராக போகும்போது, எப்பா நீ நல்லவன் தான், ஆனால் ரொம்ப ஓவராக நீயே கடவுளாக மாதிரிலாம் ஃபீல் பண்ணி பண்ணுற பற்றியா, அதனால் பல விஷயங்களை கண்மூடித்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்க, அதை நான் தடுத்து நிறுத்த போகிறேன்ற மாதிரி தான் எள்ளு வந்து இப்பேற்பட்ட சக்தி இருக்கிற இவனை, அதாவது அவன் பேர் எழுதுனாலே பேரை மட்டும் தெரிஞ்சு அவன் முகத்தை மட்டும் பார்த்துட்டாலே கொய்யால நீ மர்கையாடான்ற மாதிரி இருக்கிற ஆளை இவன் எப்படா பிடிக்க போகிறான்னா அவனும் சும்மா கிடையாது. அவன் ஒன்று ஒன்றா இவனை லாக் பண்ணுறது, இவனை ஒரு ஒரு பாயிண்டில் நெருங்கி வர்றது, ப்ளஸ் அவன் இவன்கிட்டேருந்து எஸ்கேப் ஆக, ஓஹோ சார் எனக்கு இப்படி ஸ்கெட்சு போட்டிங்களா, இப்போ எப்படி எஸ்கேப் ஆகிறான் பாருடின்ற மாதிரி அவன் அதுலேருந்து மிஸ் ஆகிறதுங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற அந்த ஒரு மைண்ட் கேம் தான் இந்த மொத்த சீரிஸும். அது வந்து நீங்கள் படங்களாக பார்க்கும்போது இந்த ரெண்டு பேருமே, அதாவது ஒருத்தன் வந்து ஸ்மார்ட்டான ஆள், இன்னொருத்தன் வந்து முரட்டத்தனமான சண்டை போடுற ஆளுனா அந்த காம்பினேஷன்றது பெருசாக இருக்காது. பட் ரெண்டு பேருமே ஸ்மார்ட்டஸ்டான ஆளுன்னும் போது இவன் போடுற பிளானு பக்காவாக லாக் ஆகிற மாதிரி இருக்கும். அதுலேருந்து அவன் எஸ் ஆகிறதுங்கிறது அது பயங்கர ஸ்மார்ட்டான ஒரு பிளானாக இருக்கும். ஸோ இப்படி ரெண்டு பேரோடைய மாற்றி மாற்றி அந்த பிளான் போட்டு அவங்க எஸ்கேப் ஆகிறதுங்கிறதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். நான் சும்மா சரி நம்ம ரீவிசிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நேற்று போட்டால் அப்படியே ஒரே செட்டாக உட்கார்ற மாதிரி திரும்பியும் அது பண்ணி விட்டுருது. அட்டாக் ஆன் டைட்டனு, இந்த டெத் நோட்டு, இது நீங்கள் ரிப்பீட் வேல்யூ உட்காந்துட்டீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. திரும்பி அப்படியே ஃபுல்லாக பார்த்துடணும்டான்ற மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணுறாங்க. இனி தைரியமாகவே டேய் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது, இனி காரணம்லாம் சொல்லாமல் ஒழுங்காக ட்ரை பண்ணுங்கிற மாதிரி பார்க்க வச்சிருவேன் எங்க எங்க. சரி, அடுத்து இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா, டீமன் ஸ்லேயர் தமிழ் டப்பிங் வந்துருச்சு. டேய் டீமன் ஸ்லேயர் தான் ஆல்ரெடி தமிழ் டப்பிங் இருக்குது சீரீஸாக, படமும் வரப்போகுதுன்னா இல்லை இந்த சீசன் 1லாம் தமிழ் டப்பிங்கில் கிடையாது. அதை மட்டும் ஏன்டா ஓரம் வந்து என்ன பண்ணீங்க, பார்க்குறவனா பாதியில இருந்தாலும் பார்ப்பான், அப்புறம் சண்டிகளா, அது ஏன்டா தமிழ் டப்பிங் பண்ண மாட்டீங்கிற மாதிரி ஒரு குறை இருந்துச்சு. நான் நினச்சேன் ஆக்சுவலாக படமும் வரப்போகுது, ஆல்ரெடி இவங்க வந்து அப்படி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ப்ளஸ் எல்லா பக்கமும் எவா டீமன் ஸ்லேயரை பார்த்தியா இல்லையா, அவங்க ப்ரமோஷன் சைடாகவும் அது பண்ணுற பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டுங்கிற மாதிரி அது பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குது. சரி இவ்வளோ வேலையை பார்க்குறீங்களே, இதை மட்டும் ஏன் மிச்சம் வச்சிருக்கிறீங்க, அதை கொஞ்சம் சரி பண்ணிடலாம்ல, இந்த பேட்ச் ஒர்க்கை பண்ணி விட்டுடலாம்லன்ற மாதிரி சீசன் 1 தமிழ் டப்பிங் பண்ணி விட்டுலாம்லன்னு நினச்சேன். அதுவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போதைக்கு ஒரு 3 எபிசோடு தான் வந்திருக்கு போல். பட் நான் ஃபஸ்ட் எபிசோடு வரைக்கும் செக் பண்ணேன், ஃபஸ்ட் எபிசோடு நல்லா இருக்குது. நல்லா இருக்குங்கிறத விட பாதி சில பேர் தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு பாதியும் பார்த்துருங்களேன் தமிழ் டப்பிங்கில் நீங்கள் அதுதான் செட் ஆகுறீங்க அப்படின்னாக்க, இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கதையாக தமிழ் டப்பிங்கில் ஃபாலோ பண்ணால் கூட ஓகே தான். இந்த ஃபைட் சீக்வன்ஸாக அந்த எமோஷனல்ன்றது அதுவும் உங்களுக்கு பயங்கரமாக கனெக்ட் ஆகிடும். அதனால் சீசன் 1 தமிழ் டப்பிங்கில் இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தத்திலே இருந்தப்பா அப்படின்னா வந்துருச்சு, தாராளமாக இப்போ பார்த்து விட்டுருங்க. ஸோ ஆச்சரியமாக இருக்குதுடா, ஏ என்னடா பேக் டு பேக் ஒரு பக்கம் டெத் நோட்டு, ஒரு பக்கம் டீமன் ஸ்லேயரோட சீசன் 1 தமிழ் டப்பு வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு ஸ்டார்டிங் கொஞ்சம் எபிசோட்ஸ் தான் வந்துருக்குது. மொத்தமாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கல்ல, ஆரம்பித்து வச்சுட்டாங்கல்ல, இனிமேல் மொத்தமாக முடிச்சு விட்ருவாங்க. அதே மாதிரி இன்னொன்று எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து லார்ட் ஆஃப் மிஸ்ட்ரிஸோடைய தமிழ் டப்பிங். ஆக்சுவலாக ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாங்க அந்த கிரன்ச்சி ரோல் இன்ஸ்டாவில் ரீலில் போடும்போது, எப்பா லார்ட் ஆஃப் மிஸ்ட்ரிஸை வாட்ச் பண்ணுங்க, ஹிந்தி தமிழ் தெலுங்குன்னு. டேய் ஹிந்தி மட்டும் வந்திருக்குடா, தமிழ் தெலுங்கு எங்கே காணோம் அப்படின்ற மாதிரி போய் செக் பண்ணி பார்த்தேன். இப்போதைக்கு தமிழ் டப்பிங் அண்ட் தெலுங்கு டப்பிங்கை ஆட் பண்ணல, ஹிந்தி வந்துருச்சுல்ல, அடுத்த மொத்த ரெண்டும் வந்துருன்ற மாதிரி அதுக்கும் வெயிட் பண்ணுறேன். ஆக்சுவலாக அதோடைய அந்த பிளான்ஸை பார்த்ததுக்கப்புறம் தான் அடுத்து 2035 வரைக்கும் அவங்க பிளான் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ 2025, அடுத்த 10 வருஷத்துக்கு லார்ட் ஆஃப் மிஸ்ட்ரிஸில் இதெல்லாம் வரப்போகுதுப்பா, சீசன் 2 வரப்போகுது, சீசன் 3 வரப்போகுது, அடுத்து இப்படி ஒரு படம் வரப்போகுதுன்னு சொல்லி 2035 வரைக்கும் எங்களுடைய பிளான் இதுதான் அப்படிங்கிற மாதிரி லார்ட் ஆஃப் மிஸ்ட்ரிஸ் அவங்க சைட்லேருந்து அஃபிஷியலாக அந்த டைம் லைனையே கொடுத்துட்டாங்க. 10 வருஷத்துக்கு பண்ணுறாங்கன்னா ஓகேரா எப்பாடே பயங்கரமாக தான் பண்ண போறீங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி இந்த ப்ரோமோ பார்த்ததும் ஓ தமிழ்லையும் விட்டுட்டீங்களா, அப்டேட் பண்ணிட்டீங்களான்னு போய் செக் பண்ணேன். இன்னும் தமிழ் டப்பிங் அப்டேட் ஆகலை. I think சீக்கிரம் வந்துருன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுவும் வந்துருச்சுன்னா கொஞ்சம் அதையுமே ஸ்டார்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக நான் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சிருக்கிறேன், மற்றதெல்லாம் ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஹண்டர் எக்ஸ் ஹண்டர் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் இன்னும் சில இந்த ஒரு சீசன் இருக்கிற அனிமிஸ்லாம் கொஞ்சம் கவர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த லார்ட் ஆஃப் மிஸ்ட்ரிஸ்குள்ளே இறங்கலாம். இல்லை இது ஒரு சீசன் மொத்தமாக முடிஞ்சிட்டோம், ஒரே சீசனாக மொத்தமாக உட்காந்து கம்ப்ளீட் பண்ணலாம். பாதி பாதியாக நான் கம்ப்ளீட் பண்ணேன், எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஒரே செட்டாக அந்த சீசன் மொத்தமாக அந்த வைப்லேயே நான் இருக்கணும். அதனால் ஒரு சீசன் முடிச்சதுக்கப்புறம் அதை கம்ப்ளீட் பண்ணுறது தான் நமக்கு எப்பவுமே செட் ஆகும். அதுக்காக தான் இதை வெயிட் பண்ணேன். அதுக்குள்ளே தமிழ் டப்பிங்கும் விட்டாங்கன்னா இன்னும் ஒரு போனஸ் பாயிண்ட் தான், அதை பார்த்து விட்டுலான்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போதைக்கு டெத் நோட் வந்து விட்டது, டீமன் ஸ்லேயர் சீசன் 1 வந்து விட்டது, லார்ட் ஆஃப் மிஸ்ட்ரிஸு இப்போதைக்கு வந்துருச்சுன்னு ப்ரோமோ மட்டும் பார்த்தேன், இன்னும் வரல. பட் அப்டேட் பண்ணிடுவாங்க. எனக்கு இப்போ கூட டெத் நோட்டை நான் திரும்பி உட்காந்து பார்க்கணும்னு சொன்னால் கூட ஐயோ எனக்கு எல்லா ட்விஸ்ட்டும் தெரியுமே, எப்படி மாட்ட போகிறாங்க, எப்படி இந்த கதை முடிய போகுதுன்னு தெரியுமேன்றதுக்காகலாம் நான் ஒதுக்கி வைக்க மாட்டேன். அது பொறுமையாக அந்த வேர்ல்டை பில்ட் பண்ணுறது எனக்கு இப்போவுமே பிடிக்கும். ஆல்வேஸ் ஸ்பெஷல்ரா அந்த டெத் நோட்டு. ஸோ இத்தனை தமிழ் டப்பிங் வர்றதை பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குது? அப்பா இன்னும் இதெல்லாம் தமிழ் டப்பிங் பண்ணால் நல்லா இருக்கும்னு எது தமிழ் டப்பிங் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம sodabuddi anime சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.